Hi friends, Pandian Stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். செந்தில் பண்ண தப்பை மீனா மறைச்சிருக்கிறது தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மாமனார்ட்ட உடனே சொல்லியிருக்கணும், இல்லையா ஏதாவது ஒரு பிரச்சனை முடிவு பண்ணியிருக்கணும். ஆனால் செந்தில்கிட்ட இருந்துட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால இதனோட விளைவு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க அப்பா வந்து பணம் கொடுத்துட்றாரு இல்லையா, அந்த கொடுத்த இடத்துல நிறைய பேர் காசு கொடுத்துருக்காங்க. அதில் 10 லட்சத்துக்கு மேலே மேற்கொண்டு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தா அவங்களுக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா நிறைய பேர் அங்கே டிமாண்ட் இருக்கா, அதனால என்ன பண்ணுறாங்க, அங்கே பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க இங்கே சக்திவேல்கிட்ட வந்து காசு கேட்குறாங்க, வட்டிக்கு கேட்குறாங்க. அவங்க இருந்துட்டு டேய் என்னடா நேற்று தானடா பணம் வாங்கிட்டு போனேன், மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்குற, நான் எங்கடா போகிறது, பணம்லாம் இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்டா, ரேடு வந்து கிடக்குடா, ஏற்கனவே என் கடையெல்லாம் இடிபட்டு கிடக்குடா அப்படி இப்படின்னு சொல்ல, எதுக்குடா இப்போ கேட்குற அப்படிங்கிற வேலை விஷயத்தை பற்றி சொல்ல, அப்புறம் இன்னொன்று தெரியுமா, உங்கள் வீட்டில் ஏற்ற வீட்டில் இருக்காங்களே அந்த பாண்டியன் பையன் செந்தில், அவங்க மாமனாரும் 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு தெரியுமா, நான் மட்டும் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேச, என்னையா சொல்கிற என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஆச்சரியம். அப்படியே ஒரு எதுக்கு பிடி கிடைச்ச மாதிரி என்ன சொல்கிற, ஆமாம் அவங்களும் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாரு. ஏய் நல்ல விஷயம் சொல்லியிருக்கிற, இந்தா உனக்கு 1 லட்சம் இல்லை 2 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். அந்த ஆளுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. இப்போ அவன் 2 லட்சம் கொடுத்து அந்த வேலையை அவன் வாங்க போறான். இப்போ பணமும் போச்சு, அவமானமும் ஆக போறாங்க. என்ன பண்றான் சக்திவேலு, போலீஸுக்கு தகவலை சொல்லிடுறான். சும்மா விடுவானா இவன், அல்வா மாதிரி தொக்கா விஷயம் கிடைச்சிருச்சு. அங்கே என்ன பண்றாங்க, சக்திவேலு ஃபோன் பண்ண கையோட பார்த்தீங்கன்னா அங்கே லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு செந்தில் செந்தில் அப்படின்னு கூப்பிடுறாங்களா. அப்போ எல்லாரும் வெளியில வராங்க. என்ன விஷயம், யாரை கேட்குறீங்க, இங்கே செந்தில்ங்கிறவர் யாரு அப்படிங்கிறாங்க. பார்த்தா ஜீப்பு, போலீஸ் ஜீப்பு வந்து நிற்கிது. என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்ன விஷயமா, என்னங்க லஞ்சம் கொடுத்து வேலை வாங்க பார்க்குறீங்களா, எதுக்குங்க இந்த மாதிரிலாம் TNPSC அப்படிலாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் படித்து எழுதி நேர்மையாக வாங்க மாட்டீங்களா, உண்மையாக உட்காந்து படித்தா நல்லா பெரிய லெவலுக்கே போஸ்ட்டுக்கு போகலாம் ஐயா, அதை விட்டுட்டு பணத்தை கொடுத்து வேலை வாங்க நினச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் யார் அப்படிங்கிறாங்க. செந்தில் அப்படின்னு நடுங்கி போய் வந்து நிற்க மீனா பார்க்குறாங்க. நான் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொன்னேனே கேட்டிங்களா, வேணான்னு சொன்னேன் கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியே இருந்ததோட நீ மீனா சொல்லி இருந்திருக்கணுமா, உடனே டக்குன்னு போய் அப்பா கிட்ட போய் பணத்தை வாங்கியிருக்கணும், மாமனார்ட்ட போட்டு கொடுத்துருக்கணும். ஆனால் கொஞ்சம் பயம், என்ன பண்ணுறது புருஷனாச்சே அப்படின்னு நினச்சாங்க. ஊருக்கு ஒரு நியாயம் வீட்டுக்கு ஒரு நியாயம்னு எல்லாருமே நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மீனா விஷயத்துல மட்டும் பொய்யில்லைன்னு நிரூபிச்சுட்டாங்க. அடுத்து பார்த்தா வாசல்ல ஜீப்புக்குள்ள அவங்க அப்பா இருக்காங்க. அப்பாவை பார்த்தா மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. அப்பா நீங்களுமா ஏப்பா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. ஓடி வந்து அழுகுறாங்க. இல்லைம்மா நான் என்னம்மா பண்ணுவேன், மாப்பிள்ளைக்கு வேலை கிடைக்கும்னு நினச்சேன், இப்போ பணமும் போச்சு, அவன் வேற ஆளுக்கு வேலை கொடுத்துட்டாங்க, இதை எவனோ மோப்பம் பிடிச்சி இப்படி பண்ணி விட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லல. அங்கேருந்து <laughs> யார் மோப்பம் பிடிச்சது, நாங்கள் தான், எவனோலாம் இல்லை, நாங்கள்லாம் திருட்டுத்தனமாலாம் ஃபோன் பண்ணோன்னு சொல்ல மாட்டோம், நேரடியாகவே சொல்கிறேன், நான் தான் போட்டு கொடுத்தேன், என்ன இப்போ நான் என்ன தப்பாக பண்ணேன், நீங்கள் பண்ண தப்பை சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு வந்து ஏகத்தாளமாக பேச பாண்டியன் பார்க்குறாங்க. செந்தில போட்டு அடிக்கிறாரு. ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா அது வந்துப்பா அப்படிங்கிறாங்க.
மாமா விடுங்க மாமா, அவர் ஏதோ வேலைக்காண்டி அப்படி தப்பாக பண்ணிட்டாரு. சரிடா 10 லட்ச ரூபாய்க்கு பணத்துக்கு நீ எங்கடா போவ அப்படின்னு கேட்க, அது வந்து மாமா அப்படிங்கிறாங்க. என்ன அவனை அடிச்சா நீ சொல்கிற, உனக்கு தெரியுமா இதெல்லாம்? தெரியுமாமா அப்படின்னு அவருக்கு அப்படி தூக்கி வாரி போடுது. ஏன்னா அவர் தான் பிள்ளைங்களை விட அந்த மருமகளுங்க நல்லவளுங்க அப்படின்னு நினச்சாரு. அதுலேயும் மீனா ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு நினச்சார் இல்லையா, அவருக்கு அப்படியே அந்த நினப்பில் மண்ணு விழுந்த மாதிரி போயிடுது. நீங்கள் கொடுத்த 10 லட்ச ரூபா டெபாசிட் போட சொன்னீங்களே, அந்த பணத்தை தான் மாமா அவர் கொடுத்துட்டாரு. ஆனால் நான் எவ்வளவோ சொன்னேன், அவர் கேட்க மாட்டேன்ட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏமா மீனா, ஏன் மீனா இப்படி பண்ணாரு, உங்கள் அப்பா ஏன் இப்படி பண்ணாரு? அப்படி அவர் கொடுக்கணும்னா அவர்கிட்ட இருந்த காசை கொடுத்துருக்க வேண்டியதானே. வேலை வாங்குறது உழைச்சி நேர்மையாக வரணுமா? ஐயோ மாமா நானும் அதான் சொன்னேன், அவர் என் புருஷன் மேலே உனக்கு, உன் புருஷன் மேலே உனக்கு மதிப்பு இருந்தால் மரியாதை இருந்தால் நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்னை மிரட்டிட்டார் மாமா. நான் ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்னு இதோ 10 லட்ச ரூபா ரெடி பண்ணி கொண்டு வந்தேன் மாமா, உங்ககிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. எனக்கு கொடுக்கறது பெருசு இல்லைம்மா, நான் இப்போ பேச வந்தது என் பணத்துக்கு போயிடுச்சு அப்படி நான் நினைக்கவே இல்லை. ஏன் அப்படி அந்த லஞ்சத்தை கொடுத்து வாங்கணும், அதுக்கு தான் நான் இப்போ சண்டை போடுறேன், யாருமே என்னை புரிஞ்சுக்கலையா அப்படிங்கிறாங்க. அங்கே வந்தவங்க போலீஸ் என்ன பண்ணுறாங்க, யோ நீங்கள் பேசுகிறத பேசிக்கிட்டே நீங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை கெடுக்குறீங்க வாயா அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. செந்தில்னால ஒன்றுமே பண்ண முடியலைங்க, அப்படியே தலையை தொங்க போட்டு போகிறாங்க. பெரும் ஆசை பெரும் நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே தாங்க நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வாழ்க்கையிலையும் அப்படி தான் போயிட்டுருக்கு. மீனா அழுதுகிட்டே வர்றாங்க. பாண்டியன் ரொம்பவே மனசு விட்டு போகிறாரு. மீனா கூட அப்படியே பின்னாடியே ஓடுறாங்க. மீனா குடும்பத்தோட கோமதியும் செந்திலு செந்திலு உனக்கு ஒன்றுமே தெரியாதேடா அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் அதை பார்த்து ரசிக்கிறாங்க. முத்துவேல் வர்றாரு, என்னடா நடக்குதுங்க அப்படின்னுட்டு. அண்ணே நம்மளை எப்படி பண்ணாங்க, அப்போ பழிக்கு பழி பண்ண வேணாமா, நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் ரெய்டு வரணுமா, போலீஸ் வரணுமா, அவன் குடும்பத்துக்கு வந்துருச்சுல, இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷம் ஜாலி அப்படிங்க. அரசி அப்படியே கண்ணீர் விட்டு நிற்கிறாங்க. அட பாவிங்களா இப்படி பண்ணிட்டீங்களடா, இதுக்கெல்லாம் உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்ன சும்மா விட மாட்டேன், அவங்க பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்க போகிறாங்கம்மா அரசி கண்ணு, யாராக இருந்தாலும் நமக்கு நியாயம் தானங்க, வாய் இருக்கிற காட்டி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் ஒரு வடிவேல் படத்தில். அதை தானங்க நானும் சொல்லுவேன். இந்த விஷயத்தில் போலீஸ் நடந்துக்கிட்டது கரெக்டாக இல்லையா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.